ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைஞ்சார். வக்கரம் அடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பகவானோட வக்ரம். நீங்கள் கேட்கலாம், ஆல்ரெடி குரு பகவான் வக்ரகதியில் தானே இருக்கார் கடகராசியில், நீங்கள் என்ன புதுசாக சொல்றீங்கன்னு. கண்டிப்பாக குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு வந்தார். அங்கேயே கொஞ்ச நாள் இருந்துட்டு வக்ரம் அடைஞ்சிட்டார். இப்போ அதே வக்ரகதியில் நேர மிதுன ராசிக்கு வந்துடுவார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி. நிறைய சிம்மராசி அன்பர்களை உயர்த்தவரும் இவர் தான், அந்த உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்கிறவரும் இவர் தான். பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணியாலோ புண்ணியம், நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க. சிம்மராசியில் பிறந்தவங்கள்லாம் ஆளுமை நிறைந்தவர்களாக தான் இருக்கணும். அதுலேருந்து நீங்கள் இறங்கி வரக்கூடாது. எப்போவுமே தந்தையார் தந்தையாராகவே இருக்கணும். தோளுக்கு மிஞ்சினால்தான் தோழன். அது வரைக்கும் அப்பா அப்பா ஸ்தானத்திலேயே இருக்கணும். எப்போவுமே அப்பா அப்பா ஸ்தானத்திலே இருந்தால் தான் அந்த அப்பாவுக்கு வெற்றி. அப்போ இந்த ஆளுமை நிறைந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் ஐந்து எட்டுக்குடையவர். இவர் எங்கே வக்கரகதியில் இருக்கார் தெரியுமா? லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? ஏன்னா இவரால் இந்த சுபகாரியங்கள் நடக்காது, இழுபறி தான் நடக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் முடக்கத்தை கொண்டு வருவார். எப்படியாவது இவனை வந்து ட்விஸ்ட் பண்ணணும்னு. அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் ஒரு மாறுதலை கொடுப்பார். எப்போ வேலை பலு அப்படியே திணிப்பார் உங்களை, நீங்களே டென்ஷன் ஆகிடுவீங்க. சார், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு மனுஷன் வந்து பதினாறு மணி நேரம் கூட வேலை செய்யலாம். அதுக்கு தான் எட்டு மணி நேரம் உறக்கத்துக்கு வச்சுது. ஏன்னா அவன் வந்து மைண்டு காமாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீள், மாத்திரை போட்டுன்னு தூங்குறீள், ஏதாவது ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் போட்டுன்னு தூங்குறீள். கரெக்டாக? அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. உழைக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் வேணும், எல்லாமே செய்யணும். ஆனால் அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, உணவு அதேமாதிரி நேரா நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, அதுமாதிரி நேரா நேரத்துக்கு தூங்குறது, இதெல்லாம் கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் வக்கரமடையக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில போதனைகளை கொடுப்பார், பாடங்கள். இப்படித்தான் ஏன் இருக்கணும் உத்தியோகத்தில், உனக்கு வந்து இவ்வளோ நேரம் தான் நீ வேலை செய்யணும், இதுக்கு மேலே நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நீ எப்படி ஷாப் பண்ணணும், இப்படி தூங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்போ தான் பிரச்சனை வரும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வேலை பலு இருந்தாலும் அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கோங்க. அதே சமயம் அந்த டைம் லிமிட் வச்சுக்கோங்க.
ஆனால் எல்லா பிஸ்னஸ் மேனும் சொல்லுவாங்க பாருங்கள், நான் நேரங்காலம் தெரியாமல் உழைச்சேன்னு. அது எல்லாருமே ஒரு முன்னேறினதுக்கப்புறம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அது யாராக இருந்தாலுமே ஒரு பெரிய மிகப்பெரிய செல்வந்தன் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. என்னென்னா, நான் நேரங்காலம் தெரியாமல் உழைப்பேன், நான் கஷ்டப்பட்டிருக்கேன், கஷ்டப்பட்டால் தான் ஜீவனம் விருத்தி அடையும். பகவான் ஒருத்தரை வந்து செல்வந்தராக படைக்கலை, ஏழையாக படைக்கவே இல்லை. கர்மா அப்படின்னா நம்ம இறங்குறோம், ப அப்படியே பிறக்கிறோம். அப்போ இந்த பூமிக்கு இறங்குறது நம்ம என்ன காரணம்? நம்மளோட கர்மா. இதில் பகவானோட கர்மாலாம் கிடையாது, நம்மளோட கர்மா. அந்த வகையில் செல்வந்தன் ஏழை இந்த மாதிரிலாம் பிரிக்கவே இல்லை. ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க கூட ஒரு சில நேரத்தில் ஒரு யோகக்காரகன் ராகுவால் பிரம்மாண்டமான ஒரு உயரத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். கரெக்டாக? இப்படி தான் ஒரு லேடி மும்பையில் ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது ஒரு ஆக்சுவலாக பார்த்தாங்க பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பாட்டை பாடிக்கிட்டே பிச்சை எடுக்கிறா. இது அங்கே இருக்கிற மியூசிக் டைரக்டர் பார்த்துட்டு அவளை அப்படியே அழகாக கூட்டின்னு போயிட்டு அவளை எல்லாம் ட்ரெஸ் சேஞ்சிங்லாம் பண்ண வச்சுட்டு ஒரு சூப்பர் ஹிட் சாங்கை கொடுக்குறாங்க. ஒரே நேரத்தில் அவளோட வாழ்க்கையே மாறுது. அந்த வகையில் இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில பிரச்சனைகளை கொடுப்பார், சில போதனைகளை கொடுப்பார். நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைக்கணும். பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் தான் வெற்றி. அதேமாதிரி இளைய உடன் பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் இருக்குது. அடுத்தபடி ஏழாம் பார்வையாக உங்களது பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுனால உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள் கை கொடுக்கும். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு மனசில் இருக்கிற வேதனைகளை குறைக்கும். இந்த புனித தலையாத்திரை, குலதெய்வ வழிபாடு, நீண்ட நாள் பிரார்த்தனைகள், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். அதேமாதிரி குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதேமாதிரி குழந்தைகளோட படிப்பை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக கொஞ்சம் கவலைப்பட்டுருந்தீங்க, குழந்தைகள் எப்பா சூப்பராக படிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களது கலத்திரஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கலத்திரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இந்த ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ ஜென்மராசியில் கேது உட்காந்துட்டு குழப்பத்தை தான் கொடுத்துட்டு இருக்காரு. இருந்தாலும் தெளிவு போயின்னு இருக்கீங்க. இப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போதே கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குறார். ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், பிணக்குகள் அகலும்.
அதுமாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் அற்புதமாக நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ரொம்ப நாளாக வரன்கள் இல்லையேன்னு, ஆனால் குருவோட ஸ்தானம் இல்லை அப்படின்னாலும் குருவோட பார்வை வந்துடுது. பார்வை பலம் வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுமாதிரி நண்பர்கள் ஆதரவாக இருப்பாள். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவாக அப்படியே யோசிப்பீங்க. அடுத்தபடியாக இந்த ராகு வந்து யோகக்காரகன். இந்த யோகக்காரகனை குரு பார்க்கறது, அதுவும் சுபகிரகம் பார்க்கறது ரொம்ப விசேஷம். பெரிய பெரிய முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்படித்தான் அப்படித்தான் தொழிலில் இருக்கிறவாளுக்கு நிறைய அந்த அது என்ன சொல்லுவாங்க, ஆர்டர்ஸ் நிறைய வரும். அதேமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கும் பெரிய மிகப்பெரிய வெற்றி, நல்ல ஒரு இது கிடைக்கும். இருந்தாலும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போதே அதுவும் லாபஸ்தானம். அப்போ சில பரிகாரங்கள் என்ன, குரு பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போடணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் காயத்ரி சொல்லணும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இப்படி கூட சொல்லலாம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத். ப்ரகஸ்பதினாலும் குருனாலும் ஒன்று தான். இவர் பெரிய பிரகஸ்பதி அப்படிம்போம் பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய படித்தவர்களுக்கு பேர் பிரகஸ்பதி. அப்போ இந்த குருமகானோட காயத்ரி சொல்லி நெய் தீபம் போட்டு வாங்கோ, அதிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் அதி அற்புதமாக லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தாலும் முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.